உங்களை மிரள வைக்கும் மாசாணி அம்மனுடைய வரலாறு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மாசாணி அம்மன் யார் மாசாணி அம்மனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக விரிவாக உங்களுக்காக ஒரு சுவாரஸ்யமான ஆடியோவாக கொண்டுட்டு வந்திருக்கேன் வாங்க மாசாணி அம்மன் முழு கதை மலைக்காட்டில் ஒரு இரவில் தன் தலையில் காய்ந்த சுள்ளிகளை சுமந்து சென்ற நிறை மாத கர்ப்பிணி பெண்ணை காரன் என்ற அரக்கன் பின்தொடர்ந்து சென்றான் ஒரு கட்டத்தில் அரக்கன் அவள் வயிற்றை பிடித்து அரைத்த மிளகாயை தடவினான் வேதனையில் துடித்த அவள் அங்கேயே ஒரு குழந்தையை பெற்றெடுத்து இறந்தாள் மேலும் அரக்கன் அக்குழந்தையை விளங்கினான் அவன் சிரிப்பு காட்டில் எதிரொலித்தது ஒரு இரவு பொழுது அடர்ந்த காடுகளுக்கு நடுவே அழகிய மலை கிராமம் தன் குடிசையில் உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு முதிய பெண்மணிக்கு ஒரு கோரமான கனவு அந்த கனவில் ஒரு நெறிமாத கர்ப்பிணியை யாரோ ஒரு உருவம் வேகமாக துரத்து செல்கிறது அந்த பெண் பயந்து ஓடுகிறாள் அந்த உருவம் அவளை பிடிக்க நெருங்குகிறது வலிக்கு கீழே விழுகிறாள் உடனே கனவு கலைந்தது தான் காணும் அனைத்து கனவுகளும் பழிக்கும் பெண்ணிற்கு மனம் பதப்பதைக்கிறது எழுந்து அருகில் இருந்த மண்பானையில் ஒரு குவளையை எடுத்து தண்ணீர் குடிக்கிறாள் அந்த நேரத்தில் தடால் தடால் என்று யாரோ கதவை தட்டுகிறார்கள் அந்த சத்தம் கேட்டது அந்த பெண்மணி பயத்தில் யார் யாரது என்று கேட்டாள் ஆனால் எந்த பதிலும் இல்லை யாரோ கதவை தட்டிக்கொண்டே இருக்கிறார்கள் இவள் மெதுவாக கதவின் அருகில் செல்கிறாள் கதவை மெல்ல திறக்கிறாள் ஒரு போர் வீரனை போன்ற வாட்டசாட்டமான மனிதன் மிகுந்த படபடப்புடன் நீங்கள் வச்சுதானே என்று கேட்க என்னுடன் வாருங்கள் என்றான் அதற்கு அந்த பெண்மணி இந்த நேரத்தில் யாரப்பா நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்கிறாள் சொல் செல்லும் வழியில் விளக்கமாக சொல்கிறேன் தயவுசெய்து என்னுடன் இப்பவே வாருங்கள் என்று பரபரப்பாக கூறி அவருடன் அழைத்து செல்கிறான் இருவரும் அவசரமாக இருள் சூழ்ந்த அந்த இருட்டில் காட்டின் வழியாக செல்கிறார்கள் என் பெயர் மகிழன் என் மனைவிக்கு பிரசவ வழி வந்துவிட்டது உங்கள் உதவி தேவைப்படுகிறது இந்த கிராமத்தில் உங்களை விசாரித்தேன் உங்கள் வீட்டை காட்டினார்கள் தயவுசெய்து எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கூறினார் தம்பி உண்மையைத்தான் சொல்கிறாயா ஏனெனில் இந்த பகுதியில் சில காலங்களாகவே யாருக்கும் குழந்தை பேரு கிடைப்பதில்லை அப்படியே கிடைத்தாலும் அந்த குழந்தை உயிருடன் பிறப்பதில்லை என்று அந்த பெண்மணி கூறினார் அது ஏன் என்று மகிழன் கேட்டான் இங்கு ஒரு அரக்கன் இருக்கிறான் ஏதேனும் பெண் கருவுற்றிருந்தால் அந்த பெண் நிறை மாதமாக காலம் நெருங்கும் போது அவள் தனியாக இருக்கும்போது அல்லது அவள் எங்கு செல்லும்போது மிளகையை அரைத்து அவள் வயிற்றில் தடவி விடுவான் அல்லது அவள் மீது தெளிப்பான் உடனே அந்த பெண் கரு சிதைந்துவிடும் அந்த அரக்கன் அந்த கருவை தின்றிவிடுவான் இது போன்று தொடர்ந்து நடைபெறுகிறது இதுவரை தொண்ணூற்றி ஒன்பது பிறக்காத குழந்தை களை கொன்று தின்றுள்ளான் நூறு குழந்தைகளை சாப்பிட்டால் சர்வ சக்தியையும் பெற்று உலகிலேயே கொடிய அரக்கனாக மாறிவிடுவான் பிறகு அவனை ஒருபோதும் அழிக்கவே முடியாது அதனால் எங்கள் கிராமம் மக்கள் கூடி இனி யாருமே குழந்தை பெற வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளனர் இதனால் இந்த குழந்தை பிறந்தது பல காலம் ஆகிறது எந்த தெய்வமும் எங்களுக்கு உதவி செய்யவில்லை அந்த அரக்கனை அழிப்பதற்கு தெய்வத்தினால் கூட முடியவில்லை போல என்று அந்த பெண்மணி சோகமாக கூறினாள் இதை கேட்ட மகிழனுக்கு ஆயிரம் தேல்கள் கொட்டியது போல் இருந்தது தன்னுடைய மனைவியை காட்டில் தனியாக விட்டு வந்தது எவ்வளவு பெரிய தவறு என்று அவன் இப்போதுதான் உணர்ந்தான் நீ யாரப்பா உன் மனைவி எங்கே என்று அந்த பெண்மணி கேட்க மகிழன் அவருடைய கதையை கூற ஆரம்பிக்கிறான் ஆனைமலையை நன்னன் என்ற ஒரு மன்னன் ஆண்டு வந்தான் ஒரு நாள் ஒரு முனிவர் மிகவும் சக்தி வாய்ந்த சுவையுடைய ஒரு மாங்கனியை கொண்டு வந்து மன்னனிடம் கொடுத்து தாங்கள் இக்கனியை உண்ண வேண்டும் இது மிகவும் சக்தியையும் சுவையையும் கூறினான் அதை உண்டுவிட்டு அதனுடைய கொட்டையை தாங்கள் ஆற்றில் எறிந்து விட வேண்டும் என்று கூறினார்கள் மன்னனும் அவ்வாறே செய்வதாக வாக்களித்தார் அவன் அந்த மாங்கனியை உண்டதுக்கப்புறம் அதன் சுவையினால் கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டு முனிவர் கூறியபடி செய்யாமல் அந்த கொட்டையை ஆளியாற்றின் அருகில் உள்ள தன்னுடைய அரண்மனையில் நட்டு வைத்து வளர்க்க ஆரம்பித்தான் அதை மிகவும் கவனமாக போற்றி பேணி பாதுகாத்து வளர்த்து வந்தான் நாளடைவில் வளர்ந்து விருட்சமாகிறது ஆனால் என்னவென்றால் அவர் வளர்ந்து பெரிய மரமாக அந்த மரத்தில் ஒரு பிஞ்சு கூட விடவில்லை நாளடைவில் பூக்கள் மட்டும் தோன்றி உதைந்தன மன்னன் காத்து காத்து ஏமாந்து இறுதியாக கனி கொடுத்து அந்த முனிவரை சென்று சந்தித்தான் எங்கிருந்தாலும் அல்லது கூட்டி வாருங்கள் என்று சொல்லா விடுவித்தான் முனிவரே ஏன் இந்த மாமரம் பூத்து குலுங்குகிறது ஆனால் பிஞ்சு விடுவதில்லை முன்பே காய்ந்து விடுகிறதே இதற்கு என்ன காரணம் என்று கேட்டார் முனிவரும் மன்னா நான் தங்களுக்கு கொடுத்த கனி மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட கனி அல்ல பல வருடம் தவம் செய்து என்னுடைய குருநாதர் எனக்கு விரும்பிக் கொடுத்த கனி அதை நான் உண்பதை காட்டிலும் நாடாலும் மன்னனாகியே நீ சுவைப்பதுதான் சாலச்சிறந்தது என்று உன்னிடம் கொடுத்தேன் நான் கூறியதற்கு மாறாக நீ கொட்டையை ஆற்றில் வீசாமல் நட்டு வைத்ததால் வீண் வம்பை விலக்கி வாங்கி கொண்டாய் மேலும் அந்த கனி ஒரு முறைதான் காய்க்கும் மீண்டும் அது காய்க்காது அது மட்டுமல்லாது ஒரு நாட்டில் விளைந்த கனியை மற்றொரு நாட்டில் உள்ளவர்கள் தான் உண்ண வேண்டுமே ஒழிய அந்த நாட்டில் உள்ளவர்கள் அந்த கனியை உண்ணக்கூடாது என்றும் இதனுடைய தாத்மரியம் என்று கூறினார் அரசனிடம் இன்னும் கோபம் கொண்டு நான் சாப்பிடாத இந்த மாங்கனியை வேறு யாரையும் சாப்பிட விடமாட்டேன் என்று முனிவர் பேச்சை மறுபடியும் மதிக்காமல் அந்த மாமரத்தை சுற்றி காவலாளிகளை அமர்த்தினான் அரசன் வருடங்களாகி மாமரம் காய்க்கவே இல்லை திடீரென ஒரு நாள் பூ பிஞ்சானது மிகுந்த சந்தோஷத்தில் மீண்டும் மாங்கனியை சுவைப்பதற்காக நன்னன் அரசனும் படைத்தளபதியாக இருந்தவர் கோசர் அவருக்கு ஒரே மகள் பெயர் மிகவும் மென்மையான குணம் உடையவள் உணவில் கூட காரம் கலக்காமல் தான் சாப்பிடுவாள் அவளுக்கு மாங்காய் மாம்பழம் என்றால் ரொம்ப பிடிக்கும் அந்த வாசத்துக்காக உயிரையும் கொடுப்பாள் இதனால் கோஷர் தனது மகளுக்கு அனைத்து தேசத்திலும் உள்ள சிறந்த மாம்பழங்களை வாங்கி தருவாள் அவள் பத் பத்தொன்பது வயதில் இருந்தபோதே ஒரு சம்பவம் நடந்தது சாந்த சொியான சயனி ஒருநாள் தனது அரண்மனையில் அமர்ந்து மாங்கனி துண்டுகளை உண்டு வந்தாள் அந்த நேரத்தில் தன் தந்தை கோசருக்கு அயல் தேசத்தில் இருந்து வந்த ஒருவர் ஒரு சிலையை பரிசீலித்தார் அந்த சிலையில் அமைப்பு கருவுற்ற புள்ளிமானின் மேல் ஒரு புலி பாய்வது போல இருந்தது இதை கண்ட சயனியின் முகம் மாறியது அந்த நேரத்தில் அவள் சாப்பிட்டு கொண்டிருந்த மாங்கனியில் தவறுதலாக மிளகாய் தூவி இருந்தது அவள் சாப்பிட்டு கொண்டிருந்ததை இதை கவனிக்காத சயனி அதை சாப்பிட்டாள் கோபத்தில் முகம் சிவந்து திடீரென ஒரு வாளை எடுத்து சுற்றி அந்த புலியின் தலையை கொய்தாள் இதை கண்டு அனைவரும் திகைத்து போயினர் சற்று நேரத்தில் பிறகு சயனியை தான் செய்தது இன்னது என்று அறியாமல் திகைத்து அமர்ந்தாள் காலங்கள் ஓடியது பேரழகியான சயனி திருமணம் செய்து கொள்ள பல ஆடவர்கள் முன் வந்தார்கள் ஆனால் தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்பவன் வீராதி வீரனாக இருக்க வேண்டும் என்று கோசர் விரும்பினார் அதனால் பக்கத்து நாட்டில் உள்ள அரசவியின் மெய்காவல் படை தலைவன் மகிழனை திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்தார் மகிழன் பெண் பார்க்க சயனி வீட்டிற்கு வந்தார் மண்மந்தனை போன்ற தோற்றம் கொண்ட மகிழனை கண்டால் சயனி மயங்கினால் உடனே நிச்சயதார்த்தம் செய்து சுற்றியிருந்த ஏழு நாட்டு ராஜாக்களையும் வெற்றிலை வெற்றிலைப்பாக்கு வைத்து அழைத்து பிரம்மாண்டமாக திருமணம் நடத்தினார்கள் நாஞ்சு நாடு கொங்கு நாடு என்று பெயர் பெற்ற சமஸ்தானங்களிலெல்லாம் சிறந்து சிறந்த சமையல் கலைஞர்களை அழைத்து நாட்டு மக்களுக்கு விருந்து வைத்தார் படைத்தலைவர் கோசர் மக்களும் தம் மனதும் வயிறும் நிறைய மணமக்களை வாழ்த்தி சென்றனர் திருமணம் முடிந்தவுடன் மணமகனும் பெண்ணும் அவர்கள் வீட்டிற்கு செல்ல குதிரைகளும் யானைகளும் இருந்தது தாய் தந்தையரை பிரிந்து கலங்கிய கண்களோடு புகுந்த வீட்டிற்கு சென்றாள் சயனி பிறந்த வீட்டை விட புகுந்த வீட்டில் செல்வாக்குடன் வாழ்ந்தாள் ஒரே மாதத்தில் சயனி கறிவுற்றால் மகிழனுக்கு மகிழ்ச்சி வெள்ளம் பெருகியது குடும்ப வாரிசை வற்றியில் சுமந்த சயனியை ஈ எறும்பு அண்டாமல் பார்த்து வந்தான் எட்டாம் மாதம் வந்தது வளைகாப்பையே திருவிழா மாறி நடத்தினான் மரபுப்படி வளைகாப்பு முடிந்து தாய் வீட்டிற்கு செல்ல வேண்டும் ஆனால் மகிழனுக்கு சயனிக்கும் பிரிந்து செல்ல மனமே வரவில்லை இருந்தாலும் கோசர் தன் மருமகனிடம் மாப்பிள்ளை இன்னும் இரண்டே மாதத்தில் உங்கள் மனைவியையும் குழந்தையையும் நல்லபடியாக அனுப்பி வைக்கிறோம் என்று கூறி ரதத்தில் தன் மகளை கூட்டி சென்றார் பிறந்த வீடு வந்ததும் சயனியின் தோழிகள் எல்லாம் சயனியை பார்க்க வீடு வந்தார்கள் எல்லோரும் சேர்ந்து சின்ன வயதில் செய்த சேட்டைகள் எல்லாம் பேசி சிரித்து கொண்டிருந்தார்கள் அதெல்லாம் கேட்டு கொண்டிருந்த சயனிக்கு தன் தோழிக்கும் சேர்ந்து ஆழியாற்றில் குளிக்க வேண்டும் போல் இருந்தது தன்னுடைய ஆசையை தோழிகளிடம் கூறினாள் சயனி ஆனால் இன்னும் சில நாட்கள் பிரசவத்திற்கு தான் குறித்து கொடுத்துள்ளனர் அதை காரணம் காட்டி இந்த நேரத்தில் அது நல்லதல்ல என்று தோழிகள் கூற அதை கேட்காமல் சயனி தன்னுடைய தந்தை கோசரிடம் சென்று தன்னுடைய ஆசையை கூறினாள் மகளின் ஆசிரியை நிறைவேற்ற வைப்பதற்காக அனுப்பி வைத்தார் ஆனால் படித்துறையை விட்டு கீழே இறங்கி குளிக்கக்கூடாது பத்திரமாக குளித்து வீடு திரும்ப வேண்டும் என்று தோழிகளை உடன் அனுப்பி வைத்தார் சயனிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை தோழிகளுடன் கிளம்பினாள் தண்ணீர் எவ்வளவு குளுமையாக இருந்தது கவனமாக தண்ணீரில் குளித்து கொண்டிருந்தால் சயனி தோழிகள் அவளையே நோக்கி கொண்டிருந்தார்கள் அந்த நேரத்தில் தண்ணீரில் மிதந்து வந்த ஒரு அழகான மாம்பழம் பார்த்ததும் சயனிக்கு நான் ஊறியது ஆசை ஆசையாக எடுத்தால் அந்த மாம்பழத்தின் வடிவத்தை பார்த்தவுடன் தோழிகள் எல்லாம் பதறினார்கள் ஐயோ சயனி அதை தண்ணீரிலேயே விட்டுவிடு அது ராஜாவின் அரண்மனை தோட்டத்தில் காய்ந்த அரிய மாம்பழம் நாம் அதை சாப்பிடக்கூடாது என்று கத்தினார்கள் சயனிக்கு அதெல்லாம் காதிலே விழவில்லை மாம்பழத்தை கையில் எடுத்தால் அழகாக ருசித்து சாப்பிட்டால் இதுவரை சாப்பிட்ட மாங்கனியிலேயே மிகவும் சுவையாக இருந்தது இந்த மாம்பழம் அப்போது ஆழியாற்றில் விழுந்த மாம்பழத்தை தொடர்ந்து வந்த தோட்டத்தில் காவல் படைகள் சயனி மாம்பழத்தை சாப்பிடுவதை பார்த்தார்கள் சுற்றி வளைத்தார்கள் ராஜகுலத்துக்கு மட்டுமே சொந்தமான மாம்பழத்தை சாப்பிட்டதற்காக சயனியை கைது செய்து அரசவைக்கு அழைத்து சென்றார்கள் மன்னர் முன் நிறுத்தினார்கள் அந்த மாம்பழத்திற்காக காலம் காலம் காத்து கிடந்த மன்னன் பெரும் கோபம் கொண்டு ஏமாற்றத்துடன் அமர்ந்திருந்தார் அந்த மாங்கனியை சாப்பிட்ட குற்றத்திற்காக சயனிக்கு மரண தண்டனை விதித்தான் அப்போது சயனி மன்னா இது நீதி அல்ல நான் மரத்தில் இருந்த மாம்பழத்தை திருட்டி சாப்பிடவில்லை தண்ணீரில் மிதந்து வந்த மாம்பழத்தை தான் அறியாமல் சாப்பிட்டேன் என்னை மன்னித்து விடுங்கள் என்று அலறினாள் ஆனால் அரசன் மனம் இறங்கவில்லை இத்தகவலானது மகிழனுக்கு தெரிவிக்கப்பட்டது பதறிப்போய் ஓடி வந்தான் மாம்பழத்தை தின்ற குற்றத்திற்காக எடைக்கியடை பொன்னும் எண்பத்தி ஒரு யானையும் தருவதாக கூறினான் அதையெல்லாம் காதில் வாங்காத அரசன் சயனியை சிறையில் அடைத்தார் பெரும் கோபம் கொண்ட மகிழன் தன்னுடைய நாட்டிற்கு சென்று தன் அரசனிடம் விஷயத்தை கூறினான் அரசனின் அனுமதியுடன் படையை திரட்டி தன் தன்னூருக்கு வந்து மன்னரிடம் போர் தொடுத்தான் பலத்த போருக்கு பின் அந்த மன்னனை வீழ்த்தி சயனியை மீட்டான் ஆனால் இரண்டு பக்கமும் படை முழுவதுமாக விழுந்தது யானைப்படை குதிரைப்படை வீரர்கள் அனைவரும் இறந்தார்கள் தன்னூர் நாடே முற்றிலும் அழிந்தது மகிழன் தன் நிறைமாத கர்ப்பிணியான சயனியை அழைத்து கொண்டு தன்னுடைய நாட்டிற்கு காட்டு வழி பாதையில் சென்றாள் நடியிரவு ஆனது இருள் சூழ்ந்து அந்த காட்டில் நிறைமாத கர்ப்பிணியான சயனி மிகவும் சிரமப்பட்டு நடந்து வந்தால் அந்த நேரத்தில் அவளுக்கு வயிறு வழி வரவே மகிழனிடம் பக்கத்தில் யாராவது வச்சு இருந்தால் அழைத்து வாருங்கள் என்று சொன்னாள் மனைவியை தனியாக விட்டு செல்வதற்காக அவனுக்கு பயம் ஆனால் அதற்கு மேல் அவளால் ஒரு அடிக்கூடை எடுத்து வைக்க முடியவில்லை சற்று தூரத்தில் விளக்கு ஒளி தெரிந்தது அச்சமயம் கணவனிடம் என்னால் இனி ஒரு அடிக்கூடை எடுத்து வைக்க முடியவில்லை தாங்கள் சென்று அந்த விளக்கு வெளிச்சத்தில் மனிதர்கள் இருப்பார்கள் அங்கு மருத்துவச்சியும் இருப்பார்கள் தயவு செய்து அழைத்து வாருங்கள் நான் எங்கும் போக மாட்டேன் இங்கேயே அமர்ந்திருக்கிறேன் என்று உறுதிபட கூறினாள் கணவன் வேறு வழியின்றி அவளை அங்கு அமர வைத்து விட்டு வெளியே விளக்கு வெளிச்சத்தை நோக்கி செல்லனானான் மருத்துவச்சை தேடி மலை கிராமத்தில் சென்றான் இவ்வாறு தன் கதையை மருத்துவச்சிடம் கூறினான் மகிழன் கேட்ட அந்த பெண்மணி அதிர்ந்து போனா ஐயோ என்ன காரியம் செய்தாய் தம்பி யாராவது இந்த காட்டில் கற்பிணி மனைவியை தனியாக விட்டு வருவார்களா என்று கேட்டாள் இருவரும் விரைவாக சைனி இருந்த இடத்தை நோக்கி சென்றார்கள் ஆனால் அங்கு அவள் இல்லை இது என்ன இறைவா சோதனை என்று வரைந்து கொண்டிருக்க இன்னொரு புறம் தலைகள் வேகமாக அசையும் சத்தம் கேட்டது தூரம் தள்ளி சென்று பார்த்தால் அப்பொழுது அவர்கள் அங்கு கண்ட காட்சி பத வைத்தது ரத்தம் உறைய வைத்தது அகோரமான உருவம் தன் மனைவியை துரத்தி செல்வதை கண்டான் மகிழன் உடனே நொடி பொழுதில் இவனும் பின்னால் ஓட ஆரம்பித்தான் ஆனால் ஓரிடத்தில் மூர்ச்சையாகி கீழே விழுந்தான் மிளகாய் நெடி வீசிய இடத்தில் சயனி தடுக்கி விழுந்தாள் ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று இவளை நோக்கி கையை நீட்டிக்கொண்டு வந்தது அது கண்டு அவள் பயந்து எழ முடியாமல் எழுந்து ஓட ஆரம்பித்தாள் ஆனால் ஓரளவுக்கு மேல் ஓட முடியாமல் என்னை விட்டுவிடு என்று அந்த அரக்கனிடம் கெஞ்சினாள் ஆனால் அந்த அரக்கன் கோர உருவமும் விடாமல் அவளை துரத்தியது அந்த நேரம் அவள் அங்கிருந்த மாட்டுச்சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்தாள் அதே நேரத்தில் அரக்கன் மிளகாயை அவள் மீது தூவ அவள் வானலாவிய வராசக்தி ரூபம் எடுத்து பயங்கர ஜோதி ரூபமாய் கோடி சூரிய பிரகாசத்தமாக தோன்றி நீண்ட உருவமாக திறந்த வாயுடன் கைகளில் வேலுடனும் ஆயுதங்களுடனும் அந்த கரிய கொடிய அரக்கனை நோக்கி வந்து அவனுடைய மார்வை பிளந்து அவள் காலடையில் போட்டாள் ம அடைந்த மகிழனும் மருத்துவச்சியும் எழுந்து பார்த்தபோது அவனது மனைவியும் புதிதாக பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்ததை கண்டு கதறி அழுதான் அப்பொழுது மருத்துவச்சி நான் கண்ட கனவு பழித்து விட்டதே என் கனவு நிஜமாகிவிட்டதே என்று கதறினாள் அவள் சாதாரண பெண்ணல்ல வானில் தேவலோகத்தில் இருந்து மண் உலகத்துக்கு உதித்த பெண் அவள் அவள் பக்தர்களை மனிதர்களை ரட்சிக்க வேண்டும் உருவான தெய்வ மாம்சம் பொருந்திய பெண் என்று கூறி மருத்துவச்சி மாட்டுச்சாணத்தில் கால் வைத்து வலிக்கு விழுந்து இருந்ததனால் மாசாணி என்று பெயர் பெற்றாய் என்று வணங்கினால் மேலும் இவள் இந்த அரக்கர்களை அழிக்க வேண்டி உருவானால் என்பதாலும் இந்த தெய்வம்சம் இந்த அம்மனுக்கு ஒரு கோயில் கட்டி பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று மாட்டு சாணத்தில் கால் வைத்து விழுந்ததால் மாசாணி என்று இன்று முதல் அவளுக்கு பெயரும் விளங்கும் என்று அங்கு இருந்த மக்கள் கூறினார்கள் அதுவே மாசாணி அம்மன் என்ற பெயர் வரலாற்று மயானத்தில் சயனி சயனம் கொண்டதால் மயான அம்மன் மாசாணி சிலர் மன்னனின் மாங்கனியை சாப்பிட்டதால் மாங்கனி அம்மன் மாசாணி அம்மன் ஆனது என்றும் கூறுவர் இந்த அம்மனை தொழுபவர்கள் பில்லி சூனியம் மாதவிடாய் கோளாறு உள்ளவர்கள் பேய் பிசாசு பிடித்தவர்கள் ஒரு முறை மாசாணி அம்மன் கோவில் சென்று வணங்கிவிட்டு வந்தால் அத்தனை பீடைகளும் நோய்களும் துன்பங்களும் நீங்கும் என்றும் மாசாணி அம்மன் வரலாறு கூறுகிறது மேலும் பொன் பொருள் நகை போன்றவற்றை திருடி சென்று இல்லை பணம் வாங்கியவர்கள் இல்லை என்று கூறுபவர்களுக்கோ வழி தீர்க்க மிளகாய் அரைத்து வைக்கும் நிகழ்ச்சியும் உண்டு அங்கு உள்ள ஆட்டுக்கல்லில் மிளகாயை அரைத்து வைத்து மூன்று மாதம் வரை காத்திருந்தால் எடுத்தவர்கள் பணத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுத்து விடுவார்கள் இல்லை துரோகம் செய்தவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டு விடுவார்கள் அவ்வாறு கேட்கவில்லை என்றால் அவர்கள் உடல் மிளகாய் தேய்த்தது போல எரியும் என்ற நம்பிக்கை உண்டு என்ற நம்பிக்கை உள்ளது அவ்வாறே அவர்களது கோரிக்கை நிறைவேறியவுடன் அம்மனுக்கு மீண்டும் பாலபிஷேகம் இளநீர் போன்றவற்றை செய்து அம்மனை குளிர்ச்சி செய்ய வேண்டும் எனக்கு தெரிந்த சிலர் பல வருடம் குழந்தை இல்லாமல் மாசாணி அம்மன் கோவில் சென்று வந்த பிறகு குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது கந்துவட்டில் சிக்கி சீரழிந்த குடும்பங்களும் அம்மன் கோவில் சென்று வந்த பின்னர் பயனடைந்துள்ளதை நான் கண்கூடாக பார்த்துள்ளேன் இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் ஆசானி அம்மானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன் இன்னும் இந்த மாதிரி நம் குலதெய்வங்களோடு வரலாற்றை சினிம் கேட்டு தெரிந்து கொள்வதற்கு கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க